அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, காரக பாவக நாஸ்தி அப்படின்ற ஒரு இதை பார்க்குறோம். உதாரணத்துக்கு லக்னத்துல இருந்து கணக்கெடுக்கணும். இப்போ உதாரணம் வந்து எடுத்திருக்கோம். மேச லக்னத்துல சூரியன் இருந்தா காரக நாஸ்தி. பாவகம் அப்படின்னும் போது ஒன்னாம் பாவகம் அப்படின்னா எண்ணம், தோற்றம், செயல்பாடு, அது பாவத்துடைய காரகம். கிரகத்தோட காரகம் அப்படின்னும் போது தலைமை பண்பு, செயல்பாடு அப்படின்றது வந்து சூரியன் வருவார். அந்த காரகம் அந்த காரக பாவத்திலே இருந்துச்சுன்னா அந்த காரகத்தை நாஸ்தி பண்றாங்க. அப்ப என்ன அப்படின்னாக்க, மேச லக்னத்துல சூரியன் இருக்கும்போது காரக நாஸ்தி அப்படின்னா எண்ணம், தோற்றம், செயல்பாடுல ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ஒத்து வராது. அதே டயத்துல ரெண்டாம் இடத்துல குரு வந்து காரகநாசி. குரு வந்து தனக்காரகம் சொல்லுவோம். ரெண்டாம் பாவத்துக்கு என்ன சொல்லுவோம்னா தன வாக்கு குடும்பம். தனக்காரகன் தனம் கொடுக்குற இடத்துல இருந்தா காரக நாஸ்தி. ரெண்டாம் இடத்துல குரு பவன் இருந்தாக்க தனம் வாக்கு குடும்பம், அதாவது வருமானம் இருந்தால் குடும்பம் அமையாது. குடும்பம் இருந்துச்சுன்னா வருமானத்துல ஏதோ ஒரு தடை பண்ணுவார், அதுதான் காரகன் நாஸ்தி. மூணாவது இடத்துல செவ்வாய். மூணாம் பாவத்தோட காரத்துவம் என்னன்னாக்க முயற்சி, கம்யூனிகேஷன், இளைய சகோதரன் அப்படின்ட்டு சகோதரம் அப்படின்ட்டு மூணாம் இடத்தோட பாவத்துடைய காரகம் அதுதான். இதே இது செவ்வாயோட காரத்துவம் என்னன்னாக்க போர் வீரன், ஸ்பீடா இருக்கிறது, அப்புறம் வந்து ஃபிட்னஸ்ஸு, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வரும்போது அதுல வந்து சகோதரம் அப்படின்ற ஒரு காரகமும் இருக்கு. பாவத்திலையும் சகோதரம் இருக்கு, கிரகத்திலையும் சகோதரம் இருக்கு. அப்ப அந்த இடம் வந்து காரக நாஸ்தி ஆயிடுது. அப்ப என்னன்னாக்க மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்காது, காரக பாவக நாஸ்தி. நாலாம் இடம் வந்து தாயார். தாயார் அப்படின்னாக்க கிரகத்துல வந்து சந்திரன். அதே டயத்துல நாலாம் பாவத்துல வண்டி, வாகனம், வீடு அப்படின்னு ஒரு காரகமும் இருக்கு.
பாவக காரகத்துவம். கிரக காரகத்துவத்துல பார்த்தோன்னாக்கா சுக்கிரன் வந்து வண்டிக்கு அதிபதியா வராரு, வாகனத்துக்கு அதிபதியா வராரு. இவங்க ரெண்டு பேரும் 4ஆம் இடத்துல யாரோ ஒருத்தர் இருந்தாலும் காரக நாஸ்தி தான். அதே இது வந்து 5ஆம் இடம் அப்படின்றது வந்து பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், குலதெய்வம் அப்படின்னு ஒரு அமைப்பை பெறுது. அங்க வந்து குருவை எடுத்துட்டோம் அப்படின்னாக்க குழந்தைக்கு அதிபதி குரு தான். அப்ப 5ஆம் இடத்துல குரு பகவான் நிற்கும் போது குழந்தை இன்மை அப்படின்ற, இல்லை குழந்தை தாமதம், இன்மைன்ற கூட இல்லை தாமதம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்தது. அப்ப அதனால காரக நாஸ்தி அப்படின்ற ஒரு அமைப்பை பெறுது. 6ஆம் இடம்ன்றது சேவை செய்யறது, அடிமை தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல வந்து சனி பகவான் அங்க வரும்போது தொழில்காரகன் சனி பகவான் அங்க வரும்போது காரக நாஸ்தி ஆயிருது. செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல வந்தாலும் காரக நாஸ்தி. 7ஆம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளி, சிறு பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் வந்துட்டு 7ஆம் இடத்துல வரும். சூழ்நிலைகள் இதெல்லாம் 7ஆம் இடத்துல வரும். கலத்திரக்காரனாகிய சுக்கிரன் கலத்திரத்துல 7ஆம் இடத்துல நின்னாக்க காரக நாஸ்தி. 8ஆம் இடத்துல சனி பகவான் ஆயுள்காரன். 8ஆம் இடம்ன்றது வம்பு வழக்கு நோயின்றது பாவ காரத்துவம். சனி பகவான் காரத்துவம் என்னன்னா ஆயுள் காரகன். அப்ப 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாக்க ஆயுளை கெடுக்க மாட்டாரு, ஆனா கஷ்டத்தை கொடுப்பாரு. அதனால அது காரக நாஸ்தி. 9ஆம் இடத்துல சூரியன். சூரியனா தந்தை, தந்தையோட ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. 9ஆம் இடம்னாக்க ஆலய தரிசனம், இஷ்ட தெய்வம், தந்தை அப்படின்னு ஒரு அமைப்புல 9ஆம் பாவகம் சொல்லுது. அங்கேயே வந்துட்டு சூரியன் இருக்கும்போது காரக நாஸ்தி. அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயத்த மைனஸ் பண்ணுவார். தந்தையோடு கிட்ட இருக்கிற உறவு அப்படின்ற பாக்கியத்துல பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்த சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கும்போது காரகன் நாஸ்தியா பண்றார். 10ஆம் இடத்துல சூரியன் சனி, இது வந்து தொழில் ஸ்தானம். 10ஆம் இடம்னாக்க முன்னோர்கள் செய்ய கர்மா, முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமை இப்படின்றது 10ஆம் இடம். அங்க வந்து கர்மானில் வரும்போது சூரியன் அங்க வந்துடுறாரு, சனி பகவானும் வந்துடுறாங்க. தொழில்காரன் சனி பகவான் 10ஆம் இடத்துல வந்து காரநாஸ்தியா பண்ணிடுறாரு. சூரியனும் அதே மாதிரிதான் காரநாஸ்தி பண்ணிடுறாரு. 11ஆம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் இருக்காரு. சந்தோஷம், பேரின்பம், லாபம் அப்படின்ற அமைப்பு பாவகம். இதுல வந்து சனி பகவான் வந்து தாமதமா லேட் பண்றது இந்த வேலையெல்லாம் செய்யறாரு. அது இல்லாம 11ஆம் இடம்ன்றது மூத்த சகோதரன் அர்த்தம். அதுல சனி பகவான் அங்க வந்துடுறாரு. வரும்போது சனி பகவான் மூத்த சகோதரன் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு காரகனாஸ்தி ஆயிடுது. அதுக்கடுத்து வந்து சனி பகவான் 12ஆம் இடம் அயன சயன போகம் அப்படிங்கிற இடத்துல வந்து சனி பகவான் அதை கெடுக்க தான் செய்வார். ஸ்லோவா போற கிரகன்றனால வந்து 12ஆம் இடத்தோடைய அயனம் சயனம் போகம், அதாவது பயணம், தூக்கம், தாம்பத்தியம், இதை வந்து அவர் கெடுத்துருவார். இதை தான் வந்து காரக பாவக நாஸ்தி அப்படின்னு சொல்றோம். இது ஜோதிட நண்பர்களுக்கு கத்துட்டுங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதா இருக்கும். என் வீடியோவை நீங்க முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.